இப்போ நம்ம இருக்கிற பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுக்காவில் புதுக்குடியில் நாச்சியார்கோவில் to Eravancheri போகிற மெயின் ரோடு மேலேயே தாங்க இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அப்படியே இந்த ரோட்டில் இப்படியே போனீங்கன்னா எரவாஞ்சேரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க வரும். பக்கத்துலேயே ஒரு சின்ன கடத்தரு கூட இருக்குங்க இந்த ஊரில். இந்த ஆப்போசிட்டில் கேட்டு போட்டிருக்கு பாருங்கள். இந்த இடம் தாங்க. ரோட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு அடி அகலம் இருக்குங்க. லென்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அடி நீளம் இருக்குங்க. மொத்தம் நூற்றி நாற்பத்தாறு குழி இருக்குங்க. இருபத்தோராயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தென்னை மரங்கள், தேக்க மரங்கள், சின்ன சின்ன மகாக்கனி மரங்கள், நிறைய மரங்கள்லாம் சின்ன சின்ன கண்ணாக வச்சுருக்காங்கங்க. மெயின் ரோடு மேலேயே இருக்குங்க. நாச்சியார் கோயிலேருந்து எரவாஞ்சேரி போகிற மெயின் ரோடு மேலேயே இருக்குங்க. அதை பாருங்கள். நம்ம இடத்துக்கு சவுத் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரோடு போகுதுங்க. பின்னாடி பக்கம் வந்து நார்த் சைடு வந்து பார்த்திங்கன்னா அரசல் ஆறு போகுதுங்க. பின்னாடி பக்கம் ஆறுங்க. நம்ம இடம் முடிஞ்ச உடனே ஆறு ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ஆற்றை ஒட்டியே வருங்க நம்ம இடம். மெயின் ரோடு மேலேயே இருக்கிறதுனால நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்னாலும் ரொம்ப ரொம்ப அருமையான இடங்க. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குழி முப்பத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்கங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க கால் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட இடத்த விளம்பரப்படுத்தி விற்பனை செய்யனாலும் எங்களை அணுகுங்க. சிறந்த முறையில் உடனடியாக விற்று தருவாங்க.